டாக்டர் அம்பேத்கர் டாக்டர் அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர் சட்டமேலை அம்பேத்கர் சட்டமேலை அம்பேத்கர் சமத்த நாள் விழாவாக கொண்டாட வேண்டும் என்று கழகத் தலைவர் வகுத்து தந்த இங்கே நான் படிக்கிறேன் நீங்கள் ஒவ்வொருவரும் அதை பின்தொடர்ந்து வாசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் ஜாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும்

குரல் எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை உறுப்பிய நம் அரசேதர் அவனுடைய பிறந்த நாளில் ஜாதி வேறுபாடுகள் ஏதும் இல்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க பாடுபடுவோம் என்றும் சக மனிதர்களை ஜாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும் சக மனிதர்களிடமும் சமத்துவத்தை வாழ்நாள் கடைபிடிப்பேன் என்றும்